ஹாய், இன்றைக்கி மதியம் லஞ்ச்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் போல் வெளியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4:30 போல் கிளம்பியிருந்தோம். இந்த ஹைதராபாத்தில் எங்கே வியூ பார்த்தாலும் ஒரே பெரிய பெரிய பில்டிங்காகவே இருக்குது. பார்க்கவே பயமாக இருந்தது எனக்கு. சிட்டிக்கு நடுவில் ஒரு காலியான இடம் பார்க்குறதே பெரிய அதிசயமாக இருந்துச்சு. இன்றைக்கி நாங்கள் வந்திருந்த இடம் பார்த்திங்கன்னா ஸ்டாச்சு ஆஃப் ஈக்குவாலிட்டி அப்படின்ற பிளேஸுக்கு தான் வந்திருந்தோம். எனக்கு உள்ளே போகிற வரைக்கும் பெரிய எக்ஸ்பெக்டேஷன்லாம் கிடையாது. நார்மலாக ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தேன். ஆனால் உள்ளே போனதுக்கப்புறம் என்னுடைய மைண்டே மாறிடுச்சு. எப்படிடா இந்த இடத்த நம்ம இத்தனை நாள் பார்க்காம இருந்தோம். ஆனால் எனக்கு உண்மையிலே ஹைதராபாத்தில் இப்படி ஒரு இடம் இருக்குன்னே தெரியல. நான் அப்புவை தான் ரொம்ப மிஸ் பண்ணேன். அப்பு கூட வரலையா, அவங்கள வந்து அவங்க கூட வந்து காமிச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப மிஸ் பண்ணியிருந்தேன் இந்த பிளேஸுக்கு போகும்போது தான். நான் நார்மலாக வெளியிலேருந்து வியூ பார்க்கும்போது ராமானுஜர் கோயில் அப்படி தான் நினச்சேன். ஆனால் உள்ளே போனால் அங்கே நான் காமிச்சேன் இல்லையா அந்த சிலை, ராமானுஜர் சிலைக்கு சுற்றி பார்த்திங்கன்னா 108 திவ்ய தேசம் பெருமாள் வந்து இருந்திருந்தாங்க. அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு தான் நம்ம வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்திங்கன்னா இந்த ராமானுஜர் சிலையை கோல்டில் வச்சுருந்தாங்க சின்னதாக. அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த இடத்துல வந்து மைண்ட் அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக மன நிறைவாக இருந்துச்சு. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா தான் இந்த 216 ஃபீட்டில் வந்து இந்த ராமானுஜர் சிலை இருந்தாங்க. நாங்கள் போகும்போதே சரியான மழை, மழையாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி தான் சுற்றிட்டு இருந்தோம். இங்கே இந்த உள்ளே போகிறதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து 250 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. மொபைல் ஃபோன் கேமரா எதுவுமே அலோவ் பண்ணல. அலோவ் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் இந்த ஒரு இடத்த உங்களுக்கு காமிச்சிருப்பேன். யாருன்னா ஹைதராபாத் போய் இந்த இடத்த பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். கோவில் உள்ளே போகும்போது ஒரு சீல் குத்தியிருந்தாங்க. அது மார்னிங் எழுந்து பார்க்கும்போது அதுவும் அலையாமலே அப்படியே இருந்தது.
The next day.
Night வீட்டுக்கு வரவே ரொம்ப லேட் ஆகிடுச்சி. 12 மணி ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் வந்து தான் வந்து சாப்பிட்டு தூங்கினோமே. அதனால் வீடியோ எதுவுமே என்னால் கவர் பண்ண முடியல. சண்டே மார்னிங் எழுந்ததும் ரொம்ப லேட்டு, நைட்டு தூங்குனதும் லேட்டுன்றதுனால மார்னிங் எழுந்ததுமே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் மார்க்கெட் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் இன்றைக்கி வந்து அந்த கோல்கொண்டா ஃபோர்ட் ரோட்டில் வந்து வந்திருந்தோம். இது வந்து கோல்கொண்டா ஃபோர்ட் வந்து ஹைதராபாத்தில் ஃபேமஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே உள்ளே போகிறதுக்கே ஒரு ஆளுக்கு வந்து இந்தியன் சிட்டிசனாக இருந்தால் 25 ருபீஸு, ஃபாரின் டூரிஸ்ட் ஆளுங்களாக இருந்தால் வந்து ஒரு பர்சனுக்கு வந்து 300 ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. கேமரா, மொபைல் ஃபோன்லாம் எடுத்துகிட்டு போனோன்னா அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வந்து பே பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் வெயிலில் போனோன்னா ரொம்ப நொந்துடுவோம் நம்ம. கொஞ்சம் வெயில் இல்லாத டைம் அந்த மாதிரி போனால் வந்து நல்லாயிருக்கும். இங்கே ஈவினிங் 5:30 போல் க்ளோஸ் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் 5:30க்கு முன்னாடியே போய் பார்க்குறதா இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு 3 o'clock கிளம்புனோன்னா வெயில் இல்லாமல் வந்து அந்த இடத்துல ஃபுல்லாக நடக்கணும். நடக்கிறது தான் அங்கே வேலையே. நடந்து ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். அங்கே நல்லா தான் இருக்கும்.
அங்கே ஃபுல்லாக சுற்றிட்டு அதுக்கப்புறம் சித்தி வந்து கேட்டாங்க, ஹைதராபாத் வந்துட்டு இரானி சாயும் ஓஸ்மானியா பிஸ்கெட்டும் சாப்பிடாம எப்படி போவீங்க, இது ஹைதராபாத் ஃபேமஸ், அதனால் கண்டிப்பாக சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி டீ கடைக்கு தான் வந்து கூப்பிட்டு வந்திருந்தாங்க. இந்த இடத்துல வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓஸ்மானியா பிஸ்கெட் உண்மையாலே சொல்கிறேன், அவ்வளோ டேஸ்ட்டு, அப்படியே வாயில் வச்சோடனே மெல்ட் ஆகுது. இந்த இடத்துல அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுருந்தாங்க. இந்த கடை பேர் என்னன்னு எனக்கு தெரியல, நான் அது வந்து நோட் பண்ணலை. ஆனால் இந்த இடத்துல ஓஸ்மானியா பிஸ்கெட் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இந்த சாய் வந்து இரானி சாய்ன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம ஊர் டீ மாதிரி தான் இருந்தது. ஆனால் கொஞ்சம் திக்காக இருந்தது, ஃப்ளேவர் நல்லா இருந்துச்சு. இஞ்சி ஏலக்காய்லாம் கூட போடலை, நார்மல் டீ மாதிரி தான் இருந்தது. ஆனால் நல்லா திக்காக இருந்தது டேஸ்ட்டாக. டீயெல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி நேராக ஃபிஷ் வாங்க தான் போயிருந்தோம். மார்க்கெட் போயிட்டு ஃபிஷ் வாங்கலான்னு அப்படின்னு பார்த்தா அங்கே போனால் உயிரோடையே மீன் இருந்தது. நம்ம ஊரில் ஏரி மீன்லாம் இருக்கும் இல்லையா, அதான் விரால் மீன், அந்த மீன் இருந்துச்சு. இங்கெல்லாம் அது வந்து 250 300க்கே விற்பாங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா 550 600 அவ்வளோ ரேட்டு மீன் எல்லாமே. மீன் தான் ரேட்டுன்னு இல்லை, வெஜிடபிள்ஸ் கூட நிறைய ரேட்டாக இருந்தது. காஸ்ட் ஆஃப் லிவிங் கம்மி அப்படின்னு ஒரு சில இடம் சொல்கிறாங்க. ஆனால் சிட்டி சைட்லலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் அங்கேயும். எப்படி இங்கெல்லாம் கொஞ்சம் வந்து ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி விலை இருக்கும் இல்லையா, அங்கேயும் அதே மாதிரி தான் இருந்தது. நாங்கள் பார்த்தீங்கன்னா விரால் மீன் தான் வாங்கியிருந்தோம். ஒரு கேஜி வந்து 550 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தம்பி வந்து நண்டு கேட்டிருந்தான், நண்டே இல்லாதனால சோகமாக அவன் கிளம்பிட்டான் அங்கேருந்து. ஃபிஷ் வாங்கிட்டு நேராக பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் வாங்கலான்னு போயிருந்தோம். இங்கே ஒரு சைடில் ஃபுல்லாக ஹிந்தி இருக்காங்க, ஒரு சைடில் ஃபுல்லாக தெலுங்கு பேசுகிறாங்க. லாங்குவேஜுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது பேசுகிறதுக்கே. ஹிந்தி தான் பேசணும்னு பார்த்தா தெலுங்கும் சேர்த்து பேசுகிறாங்க. யார்கிட்ட எப்படி பேசுறதுனே புரிய மாட்டேங்குது. வீட்டுக்கு வந்த உடனே அம்மா வந்து மீன் குழம்பு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் மீனையும் வறுத்துட்டாங்க. இன்றைக்கி மீன் குழம்பு, மீன் வறுவல், கொத்தரவங்காய் பொரியல், அப்புறம் ரசம், கீரை, ஒரே தடல் புடல் சமையல் தான் அம்மா இன்றைக்கி. இன்றைக்கி ஃபுல்லாக அம்மா சமையல் தான் சாப்பிட்டோம். இன்றைக்கி சண்டே இப்படி தான் போச்சு. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு வீடியோஸில் பார்க்குறேன். பாய்.